சமீபத்துல தான் சன் டிவியில ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியல் வந்துட்டு முடிவடைஞ்சிச்சு. இதனுடைய இயக்குனரான திருசெல்வம் வந்துட்டு இதற்கான எபிசோட் வந்துட்டு எந்த அளவுக்கு கதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அதிரடியா இப்போ ஒரு முடிவும் எடுத்திருக்கிறாராம். அது என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. சன் டிவியில ஒளிபரப்பாகி வந்த ஒரு பிரபல சீரியல் தாங்க இந்த எதிர்நீச்சல். ஆரம்பத்துலலாம் விரும்பி பார்க்கப்பட்ட சீரியல் அப்புறம் கதைக்களம் மாறுது அப்படின்றதுனால ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெறல, டிஆர்பி ரேட்டிங்லையும் பின்தங்கிருச்சு அப்படின்ட்டு தான் இந்த எதிர்நீச்சல் சீரியலை வந்துட்டு சீக்கிரமாகவே முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இயக்குனர் திருச்செல்வத்தினுடைய ஸ்டைல என்னன்னா, ஒரு நாடகம் இப்ப ஆரம்பிக்கிறாருன்னா அந்த நாடகம் 1000 எபிசோடுகளையாவது கடந்து போகணும் அப்படின்றதுதான் அவருடைய ஸ்டைலே. ஆனா எதிர்நீச்சல் ஆரம்பிச்சு இன்னும் 1000 எபிசோடு கூட தாண்டல, ஆனா அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சுன்றது வந்துட்டு அவருக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திருச்செல்வம் வந்துட்டு எதிர்நீச்சலுக்காக 1500 எபிசோடுகளுக்கான கதையை தான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாராம். இப்ப இந்த கதையில வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்து எதிர்நீச்சல் சீரியல்ல நடிச்சிருந்த சக்தியை வச்சு ஒரு கதை ஒண்ணு இயக்க போறாரு. அந்த நாடகத்துல இவ சக்தி வந்து ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஜோடியாக ஜனனி நடிக்கிறாங்களா இல்ல வேற யாரையாவது களம் இறக்க போறாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். சன் டிவியில ஏற்பட்ட இந்த சில சிக்கல்களால தான் எதிர்நீச்சல் வந்து சீக்கிரமா முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவிட்டு வரக்கூடிய நிலையில அடுத்ததாக இயக்குனர் திருச்செல்வம் இயக்க போகக்கூடிய இந்த தொடர் சன் டிவியில ஒளிபரப்பாகுமா இல்ல வேற ஒரு சேனல்ல ஒளிபரப்பாகுமான்றது ரசிகர்கள் கிட்ட பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சீரியல் தரப்பினர்.